கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின்
18வது அத்தியாயம். இறைத்துணை. ஹீரா பொதும்பிலிருந்த அண்ணலை மக்க நகரில் அழைத்து வந்து முகம்மது என் பாதுகாப்பில் இருக்கிறார் முத்துயிம் அவர்களின் பிரகடனம் கோத்திரத் தலைவர்களுக்கு ஆத்திரத்தை அதிகப்படுத்தியது. அண்ணலின் கவசமாய் அவர் நின்ற போதும் வசை மொழியில் இசை பாடினர். தன்னால் பிறர் அவமரியாதை சேற்றில் தள்ளப்படுவதை விரும்பாத அண்ணல் எல்லோரும் அறியும் வண்ணம், இனி என் பாதுகாவலர் இவர் அல்ல, எல்லாம் வல்ல இறைவனே போதுமானவன். அண்ணலின் குரல் உறுதியாய் பிரகடனப்படுத்தியது. அண்ணலின் பிரச்சார ஒளி மீண்டும் மக்க நகரில் மிதந்தது. புறநகரிலிருந்து செல்வாக்கு செழித்த தலைவர் மக்காவில் நுழைந்தபோது அண்ணலின் கொள்கைகள் அவர் செவிகளில் செல்லாமல் இருக்க பொய்யுரை பஞ்சுகளை புகுத்தி அனுப்பினர் குறைஷியர். எச்சரிக்கையை இதயத்தில் ஏற்றுக்கொண்டு வீதியின் முதுகில் விரைவாய் நடந்தபோது இனிய நாதம்போல் எழுந்த ஒளி அவரை திரும்ப வைத்தது. அங்கே இறைமறையை அண்ணல் ஓதிக்கொண்டிருந்தனர். பஞ்சை எடுத்து செவி மடலில் சேர்ப்பதற்குள் இறைவசனங்கள் அவரின் இதயத்தில் இடம் பிடித்து விட்டன. நடையோ நகர மறுத்தது. மறைவசனங்களோ தூய சிந்தனைகளை துளிர்விடச் செய்தன. அண்ணலின் போதனையை ஏற்று இஸ்லாத்தில் இணைந்து கொண்டார். அறிவில் உயர்ந்தவர்களும் செல்வாக்கில் மிதந்தவர்களும் அண்ணலின் பாதையில் தொடர்ந்த எதிர்ப்பாளர்களின் சூழ்ச்சிகளை வீழ்ச்சிகளிலே விழ வைத்தன.